எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 11 ஏக்கர். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான பராமரிப்பு. நீங்கள் தோட்டம் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நீட்டாக பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தோட்டம்லாம் நம்ம அம்பராம்பாளையம் ஆனைமலை ஏரியாவில் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸில் ரொம்பவே பக்காவான ஒரு தோட்டம் சேலுக்கு பார்க்குறோம். நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓடை ஒன்று நம்ம தோட்டத்தை சுற்றியுமே இந்த ஓடை வந்துட்டு இருக்கும். இப்போ தண்ணி நிறையவே போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, கிணறுலாம் வளைஞ்சு நிற்கிது, தண்ணிக்கு குறையே கிடையாது. அந்த மாதிரி ஏரியாவில் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு. இந்த ஓடை மேக்ஸிமம் தண்ணி இதில் வந்துட்டே இருக்கும். இது நம்ம தோட்டத்தோட கரெக்டாக வாய்மூலையில் ஆரம்பித்து நம்ம சுற்றி அப்படியே ஜலமூலை தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு தோட்டத்தோட நம்ம வடக்கு சைடில் இந்த ஓடை ஓடிக்கிட்டே இருக்கும். தோட்டம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து உடுமல்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா எஸ்டிசி காலேஜ், அந்த எஸ்டிசி காலேஜ்லேருந்து அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரைட் கட் பண்ணிங்கன்னா அங்கிருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாம். பூமிக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஊருக்குள்ளே இருந்து பஸ் ரூட்ல இருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 800 மீட்டர் அது வர்ற ரோடு பஞ்சாயத்து ரோடு, 40 அடி ரோடு, நீட்டான ரோடு. காட்டு வரைக்குமே உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு வந்துடுது. வழித்தடம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் பொதுத்தடமோ பக்கத்து இடத்துக்கு வழியில் போகணுமோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. டேரெக்டாக கவர்மெண்ட் ரோட்லேயே டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். தோட்டமும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு, ஒரு பார்க்கு மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தோட்டத்துக்கு தனி கிணறு வந்துடுது. 7.5 HP free service வந்துடுது. கிணறும் வீடியோவில் காட்டியிருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட 800 தென்னை மரங்கள், 800 பெரிய தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 20 வயசு இருக்கக்கூடிய மரங்கள். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 25லேருந்து 30க்குள்ளே இருக்கிற மரங்கள். அதில் எடப்புலையும் போட்டாங்க. இந்த சைடு மரங்கள்லாம் பாருங்கள், எல்லாமே அளவு வயசு மரங்கள். எடப்புலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 மரங்கள் போட்டாங்க. அது இன்னொரு 2 வருஷத்தில் எல்லாமே ஈல்டுக்கு வந்துடும். மெயினாக தோட்டம் வந்து அந்த மெயின்டெனன்ஸ் தான் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக 2 வீடு இருக்குது. இது இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு செப்பரேட் தனி கிணறாக வந்துடுது. மெயினாக நிறைய பேர் வாஸ்துப்படி தேடுவாங்க. வாஸ்துக்கு எந்த குறையுமே வரையாது. கிணறு வந்து நம்ம தோட்டத்தோட சென்ட்ரல் பிளேஸில் இருக்குது. ஏன்னா கன்னி மூலை ஜலமூலை இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் தோட்டத்தோட சென்ட்ரல் பிளேஸில் அந்த கிணறு இருக்குது. கிணறும் ஆழமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய கிணறு. தண்ணி பாருங்க இப்போ வளைஞ்சு நிற்கிது. தண்ணியும் இந்த ஏரியா குறைய கிடையாது. ஏன்னா நீங்கள் தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக மரங்கள் வந்து தண்ணி இல்லைன்னா எப்படி இருக்குங்கிறது நல்லாவே தெரியும். நல்ல தெளிவான தோட்டம். இந்த வீடு பழைய ஓட்டு வீடு, கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். மெயினாக பூமி வந்து மட்டமான பூமி. இந்த 11 ஏக்கரும் ஒரே மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து மாடு வளர்த்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாட்டு மாடு வளர்த்துறாங்க. அதுக்கு தனியாக ஃபென்சிங் போட்டு அதுக்கு சர்வேலன்ஸ் கேமரா கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது நாட்டு மாடு வளர்த்துறதுக்கு மட்டும் தனியாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் மாடுகளும் தேவைப்பட்டால் அந்த 20 நாட்டு மாடுகளும் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இல்லை மாடு வேணால் நம்ம தோட்டம் மட்டும் போதுனாலும் தோட்டம் மட்டும் எடுத்துக்கலாம்.
மெயினாக தண்ணிக்கும் நம்மளுக்கு குறையே கிடையாது. தனி கிணறு, வாக்கிய தண்ணி பாசனம் இருக்குது. நீங்கள் பூமி பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இவங்க வந்து 60 லட்சம் ரூபா இவங்க கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணுங்கள். இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. இதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ அனுசரித்து பேசி தர முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.